எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படியா இது என்ன சும்மா கூட்டமா ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மாண்புமிகு சி எம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடு என்ற தேர்தல் நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு திருவாரூர் கருவாடா காய் அத கண்டுக்கவே மாட்டேன்றாங்க உன்னதான் கேக்குறேன் இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு இருக்காதே இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் லெவல்ல தான் இருக்கு இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார் குடும்பத்துக்கு சேவை செய்யறது அவர் தான் அவருடைய வேலை உங்களுடன் ஸ்டாலின் உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறோம் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லவே முடியாது தான் மக்கள் கூடவே இல்லையே உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுன்னா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம் ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு நாற்பதுக்கு அவங்க வயிற்றுல அடிச்சு நீங்க வாங்கின Holidays na le GT holidays ta South India's number one travel brand Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across the menade. Fashion is now closer than ever. Visit your nearest to today. Nandri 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 Kodana Kodi Nandrigal Kodana Kodi Nandrigal எல்லாம் சேஃபா இருக்கீங்களா சேஃபா இருக்கீங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க திருவாரூர் நாளே திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆடி தேர் தான் உடனே மனசுக்கு ஞாபகத்துக்கு வரும் திருவாரூர் தேர்னா சும்மா வாங்க இந்த மண்ணோட அடையாளமாச்சு ரொம்ப நாளா ஓடாம இருந்த இந்த திருவாரூர் தேர ஓட்டது நான் தான் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஆனா அவருடைய மகன் மாண்புமிகு சி எம் அவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க நல்லா ஓட வேண்டிய தமிழ்நாடு என்ற தேர நாலா பக்கமும் கட்டைய போட்டு ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு இத பெருமையா வேற சொல்லிக்கிறாரு சவாலா வேற சொல்லிக்கிறாரு திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம் பெருமையா சொல்லிக்கிறாங்க ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையா சார் நாகப்பட்டினம் மாறியே திருவாரூர்லயும் அதிகமா குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரும் இந்த திருவாரூர் ஊர் தான் நண்பா உன்னதான் கேக்குறேன் இங்க இருக்கிற யூனிவர்சிட்டியில எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் இருக்கு இருக்காதே இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் பார்க்குற லெவல்ல தான் இருக்கு நண்பா இங்க இருக்கிற மெடிக்கல் காலேஜில் எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வேலை செய்து சரியாது திருவாரூர் ஒரு மாவட்டத்தோட தலைநகர் ஆனா திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன சரியா ஒரு ரோடு இருக்காதே கும்பகோணம் ஜெயம்கொண்டம் விருதாச்சலம் நீட்டாங்கலத்திற்கு புதிய ரயில் பாதை அப்பிக்கணும் கோரிக்கை ஐம்பது வருஷமா நிறைவேறாம இருக்கு இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார் அவரோட வேலை என்னன்னு தெரியுமா சி எம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது அவர் தான் அவருடைய வேலை மக்கள் தான் இம்பார்ட்டன்ட் அவருக்கு நாம புரிய வைக்கணும் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறோம் மக்கள் கிட்ட எல்லாம் அதை நீங்க சொல்லவே முடியாது ஏன்னா நீங்க மக்கள் கூடவே இல்லையே நான் சொல்லல ஒரு ஒரு வார பத்திரிகையில் அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன் அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயங்க ஒரு கொடுமையை ஒண்ணு வந்தது அது என்னன்னா இந்த மாவட்டத்தில் கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்ல ஏத்தி இறக்கிறதுக்கு அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங் அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம் அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபாய் கொடுக்கறாங்க அதுக்கு மேல ரூபா ரூபாய் வாங்குறாங்க ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகள் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன் என்கிட்ட சொன்னதே விவசாயங்க தான் விவசாயிங்க போய் சொல்ல மாட்டாங்க சிஎம் சார் இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது உங்களுக்கு வேணா நாப்பதுக்கு நாற்பதுன்னா அது எலக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம் இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு நாற்பதுக்கு நாற்பதுன்னா அவங்க வயிற்றுல அடிச்சு நீங்க வாங்கின கமிஷன் இது உங்க ஆட்சியில நடந்திருக்கு சி எம் சார் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நான் அரியலூர்ல ஒரு விஷயம் தான் சொன்ன திருப்பி நான் பேசுறேன் ஏன்னா அது ஆழமா உங்க மனசுல பதியணும்ன்றதுக்காக என்னடா இவன் கேள்வியா கேக்குறான்னு நினைக்காதீங்க தீர்வை காண்டி போறதும் தீர்வை நோக்கி போறதும் தான் நம்ம டிவி கேவுடைய லட்சியமே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம் இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையில நாங்க கொடுக்கவே மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லுவோம் அதை மட்டும் தான் செய்வோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம்னு பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம்னு இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்பிரமைஸ் சிம்பிளா நம்மளுடைய வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பிடண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நண்பா ஒரே ஒரு டவுட் எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படியா இது என்ன சும்மா கூட்டமா தேங்க்யூ தேங்க்யூ கோடான கோடி நன்றிகள் தேங்க்யூ ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் Holidays naale, GT Holidays South India's number one travel brand. Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety nine only. With twenty seven outlets across the banana. Fashion is now closer than ever. Visit your nearest store today.